ஒரு பக்கம் அண்ணன் எங்க பேட்டி கொடுக்குறாரோ அது அவங்களுக்கு எதிராக, seeman அண்ணனுக்கு எதிராக எது அமையும் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து அன்றாடம் காலையில பேட்டி, seeman நடைபயிற்சி சொல்லும் போது பேட்டி, அது இதுன்னு போடுறாங்க. இன்னொரு பக்கம் அவருக்கு இல்லாமே ஒரு பட்டியலை போடுறாங்க. மக்களுக்கே புரிய வந்து
ஒருவேளை seeman அவர்கள் வந்து யாராவது ஒருத்தரோட கூட்டணிக்கு போயிடுவாருன்றதை அவங்க கன்க்ளூட் பண்ணிட்டாங்களோ?
கன்க்ளூட் பண்ணாலும் அதை எழுத தீர்ப்பு எழுத வேண்டியது அண்ணன் தானே. இந்த சாதி வாரி கணக்கெடுப்ப தமிழ் தேசியர்கள் முன்னெடுக்கிறாங்க, எல்லா சமூகமும் ஒன்று சேர்ந்து இப்ப முன்னெடுக்கணும்னு சொல்றாங்கல்ல, அதுல கிறிஸ்தவத்தையும் இஸ்லாத்தையும் எனக்கு எடுக்கிறப்ப தெரிஞ்சிரும்ல. உன் பேர் என்னப்பா? கோபால். என்னப்பா வன்னியர்? இந்துவா கிறிஸ்டினாப்பா? அப்பா நான் இந்து. அப்ப இந்து வன்னியர் எத்தனை பேர்னு உங்களுக்கு பட்டியல் வந்து அப்ப பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் பேருக்கு வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுக்குற அப்படின்னா கிறிஸ்தவ வன்னியரும் இருப்பான். தரமணியில ஒரு வாரமா குடிக்க தண்ணி, அந்த தண்ணி வந்து மாநகராட்சியில இருந்து வரலன்றத சட்டமன்றத்துல எந்திரிச்சு எம்எல்ஏ சொல்றாரு. அதுக்கு கே என் நேரு ஐயா எந்திரிச்சு கேட்கிறாரு, தரமணினா எந்த இடத்துக்குள்ள? ஒட்டுமொத்த தரமணிக்கும் வரலன்றாரு அவர். அது அவரும் தெரியாத மாதிரி கேட்டுட்டு அதிகாரத்தை சொல்லி நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா அந்த ஒரு வாரம் அந்த மக்கள் பட்ட அவதி. பத்து கோடியில எப்படிங்க வந்து ஒரு முதியோர்களை பகல் நேர பாதுகாப்பு மையங்களை ஆரம்பிச்சு இத்தனை ஒரு ஏழு எட்டு மாநகரங்கள்ல பத்து கோடி ரூபாய் எந்த மூளைக்குங்க?
அது ஒரு தொடக்கம்னு நீங்க ஏன் எடுத்துக்கூடாது? இப்போதான் தொடங்குறாங்க.
தொடக்கம் அதுக்குள்ள விள தொடக்கம்னா விளம்பரம் தான் தொடக்கமா இருக்கு. அதுல வந்து எது காப்பகத்தை காமிச்சு எதுவும் போடல. ஸ்டாலின் ஒரு பாட்டி கையை பிடிச்சிருக்கிறார், தாத்தா பாட்டி கையை பிடிச்சிருக்கிறார்.
புரியுது. விஜய் சொன்ன அந்த வார்த்தை தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் இனிமே சண்டை அப்படின்ற மாதிரி அதை எல்லாரும் எதிர்த்துட்டாங்க.
ம்
seeman அவர்கள் மட்டும் அதை வரவேற்கிறார். காரணம் என்ன?
அவர் ஒரு வார்த்தை சொன்னார், எல்லாரும் ஒருங்கிணைஞ்சுதான் திமுகவை ஒழிக்க முடியும்.
வீழ்த்தணும்.
அண்ணாமலையும் அதே தான் சொன்னார்.
ம் புரியுது.
ஒரு பேச்சுவார்த்தை நடந்து அவங்களுக்குள்ள போதும் திமுக ஒழிக்கணும், அதுல எல்லாரும் தெளிவா இருக்கிறாங்க. அதன்படி விஜய் சொன்னதுலயும் வந்து அப்படிதான். விஜய் வந்து எப்படி நிப்பாரு போவாருன்றது நம்மளுக்கு பெரிய இது வராது.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து வெற்றி தமிழன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? இந்தியா டுடே வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா சீமானோட பேர் இடம் பெறல, ஏன் எதுக்கு எப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம்
எப்பவுமே அதர்ஸ்லயாவது வைப்பாங்க, இப்போ அதர்ஸ்லயும் அவர் பேர் இல்லை, அது ஏன்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதிர்ச்சியிலே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அந்த வன்மம், இந்தியா டுடே இந்த பத்திரிக்கை அதெல்லாம் ஊடகம், அச்சு ஊடகங்கள்லாம் யார் கையில் இருக்குன்றது நமக்கு தெரியும்.
ம்
விஜய் வந்து அவர் விஜய்க்கு சதவீதம் போடுறது தவறு இல்லை, கணிப்பு கணிக்கலாம். அவர் தேர்தலையும் சந்திச்சது இல்லை, அதனால ஓட்டு வரும் அவருக்கு.
ம்
ஆனால் அவரை ரெண்டாவது இடம் அண்ணாமலை அண்ணாமலை வந்து ஒன்றும் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கல, அவருக்கு இன்னும் கூட்டணியே அமையலை. அதனால அது அவங்களோட தனி மனித வன்மம், அந்த இன வன்மத்தை காட்டுது, ஆரிய வன்மத்தை காட்டுது.
ம் இல்லை, விஜய்க்கு வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் போட்டது வந்து நீங்கள் அதை ஏற்றுக்கிறீங்களா?
ம் இதுல என்ன ஏத்துக்கிறது இருக்கு?
அதை வரவேற்கிறீங்களா?
அவன் அவன் தோன்றதை போடுறதுல நம்ம என்ன ஏத்துக்கிறோம், வரவேற்கிறோம்.
ம்
அது வந்தா அவங்களுக்கு உண்மையை போட்டாங்கன்னா சரி,
இந்தியா டுடேன்ற ஒரு முதன்மையான பத்திரிகையெல்லாம் வந்து அதை போடுறப்போ மக்கள் மத்தியில் அது பெரிய பெரிய பேசு பொருளாக மாறும்.
இதை உருவாக்குவாங்க. ஒரு காசு கொடுத்து உருவாக்கலாம், விஜய்க்குன்னு இல்லை, இந்த மாதிரி பொதுவாக ஒரு உருவாக்கலாம். இவங்க ஆட்டத்திலே இல்லைன்னு காட்டுறதுக்கு அவங்க பதிவு செய்யலாம். இந்த மாதிரி இப்போ நிறைய இது வரும். இந்தியா டுடேன்னு இல்லை, நிறைய இது பண்ணுவாங்க.
ம்
ஒரு ஒரு தேர்தலையும் பண்றது தானே.
இல்லை, அங்கீகாரம் கிடைச்சிட்டா வந்து நாம் தமிழ் கட்சிக்கு வந்து இந்த மாதிரியான சிக்கல்லாம் இருக்காது, எல்லாரும் வெளிப்படையாக காட்டுவாங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. இப்போ அங்கீகாரமும் கிடைச்சிச்சு, இருந்தாலும் இந்த நிராகரிப்பு எதுக்காகன்னு நினைக்கிறேன்.
ம் இது வந்து ஊடகம். இப்போ தேர்தல் ஆணையம்னு வரப்ப அரசு அலுவலகங்கள், அதிகாரி செயல் செயல் திட்டங்கள்னு வரப்ப அப்போ அனைத்து கட்சி கூட்டம்ன்றப்ப அங்கீகாரம் கிடைச்சாலும் கட்டாயம் கூப்பிடுற சூழ்நிலை வரும். இது ஊடகம் தனி முதலாளிகள் கையில இருக்கு. அது போக உளவுத்துறை வந்து சொல்றபடி தான் அவங்க இயங்கணும்.
ம்.
அப்படின்றப்ப அது ஆளு அதிகாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் போகுது.
இல்ல, அப்போ கூட வந்து காட்டவே கூடாதுன்ற ஒரு எண்ணம் ஏன் வருது? எப்படி அது நமக்கு புரியல.
அவங்களால இருக்க முடியல. இது என்னன்னா, ஒரு பக்கம் அண்ணன் எங்க பேட்டி கொடுக்குறாரோ அது அவங்களுக்கு எதிராக, seeman அண்ணனுக்கு எதிராக எது அமையும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து அன்றாடம் காலையில பேட்டி, seeman நடைபயிற்சி சொல்லும் போது பேட்டி அது இதுன்னு போடுறாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் அவருக்கு இல்லாமே ஒரு பட்டியலை போடுறாங்க. மக்களுக்கே புரிய வந்து
ஒருவேளை seeman அவர்கள் வந்து யாராவது ஒருத்தரோட கூட்டணிக்கு போயிடுவாருன்றதை அவங்க கன்க்ளூட் பண்ணிட்டாங்களோ?
கன்க்ளூட் பண்ணாலும் அது எழுத தீர்ப்பு எழுத வேண்டியது அண்ணன் தானே, அது நடக்காதுல்ல அவ்வளோ சீக்கிரம்.
ம்.
அவர் வந்து சமீபத்தில் கொடுத்த பேட்டி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக தான் இருக்கிறாரு.
ம்.
அதனால இவங்க என்ன வேணா கன்க்ளூட் பண்ணட்டும், தெளிவாக தான் இருக்கும்.
ம். மருதமலை கோயிலில் வந்து குடமுழுக்கு பண்ண சொல்லி நாம் தமிழ் கட்சி சார்பாக போராட்டம் பண்ணாங்க.
ம்
தமிழில் குடமுழுக்கு பண்ண சொல்லி நீதிமன்றம் வரைக்கும் போக வேண்டிய அவசியம் வந்ததா?
எங்க இது நம்ம தாங்க, நீங்க தாங்க இந்த ஊடகம் தாங்க கேட்கணும். மும்மொழி மும்மொழி, நாங்கள் மோடியை எதிர்க்கிறோம், அமித்ஷாவை எதிர்க்கிறோம், ஜெண்டாவை எதிர்க்கிறோம், போண்டாவை எதிர்க்கிறோன்றீங்க. நீங்க தாங்க தமிழ்நாடு தமிழர் நாடு தமிழ் தமிழ்னு பேசுறீங்களே, தமிழ்ல குடமுழுக்கு செய்ய முடியலன்னா அது என்ன இது?
ம்.
இது வந்து எச் ராஜா ஆர்எஸ்எஸ் காரங்க வந்து அவங்க தமிழ் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, சமஸ்கிருதம் ஏதோ பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீ த நாங்கள் தமிழர் நாங்கள் தமிழர்னு நீனே மல்லு கட்டிக்கிறியே, திராவிடர்னு ஒரு பக்கம் போய் சொல்லிக்கிட்டு நீ எப்படி வந்து இப்போ த உன்னோட அந்த அரை நூற்றாண்டு திராவிட அதிகாரத்துல தமிழர்களை ஏமாத்தி பிழைச்ச அதிகாரத்துல இந்த தமிழ்லேயே ஒரு குடமுழுக்கு ஒரு இறை வழிபாடு செய்ய முடியலையே.
ம். இல்லை அதில்
அது இவங்களுக்கு இவங்களுக்கான அடிதான், திராவிடத்துக்கான அடிதான். ஆரியம் என்னைக்குமே அப்படிதான் இருக்கும்.
இல்லை அதில் பல சிக்கல்கள் இருக்குது. தமிழில் மந்திரம் ஓதுறதுக்கான ம பூசாரிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம அறநிலைத்துறை சார்பாக சொல்லப்படுது.
ம்.
அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அது இவங்களுக்கு ஆள் இல்லைன்னு யாருங்க சொல்லுங்க? எத்தனை பேர் தெரு இறங்கி போராடுறாங்க மக்கள், சிவனடியார்கள், சைவ மதத்தினர், ஆதீனம்லாம் யாரு?
ம்.
ஆதீனங்கள்லாம் யாரு? தமிழர் பீடங்கள் தானே அதெல்லாம்.
ம்.
அதனால எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இவங்க ஒன்று இவங்களுக்கு தெரிஞ்ச பிராமணர்களை வச்சுட்டு எஸ் வி சேகர் போன்ற ஆட்களை வச்சுட்டு படம் ஓடுறாங்க. இவங்க இந்த திராவிடர்களுக்கு ஆரியர்கள் தான் தெரியும்.
ம்.
தமிழர்களை கடைக்கோடி சிவனடியார்களை இந்த சைவ மதம்லாம் அவங்களுக்கு தெரியாது.
ம்.
தெரிஞ்சாலும் தெரிஞ்சிக்காத மாதிரி காட்டிப்பாங்க. அவங்களுக்கு அதில் வருமானம் பிழைப்பு எதுவும் இல்லை.
ம். அதே போல் திரௌபதி அம்மன் கோயில்லையும் வந்து மக்களை வந்து கோயிலுக்குள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நாம் தமிழ் கட்சி சார்பாக போராட்டம் முன்னெடுத்திருக்காங்க. seeman வந்து கோயில் முன்நுழைவு போராட்டத்தை நான் முன்னெடுப்பேன்னு சொன்னதுக்கு இன்னைக்கு அந்த கோயிலை வந்து திறந்து விட்டுருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
ஈவே ராமசாமி அவங்க கண்ணு முன்னாடி வந்து போயிருப்பாரு போல.
ம்.
இங்க வைக்கம்ல போய் கோயில் கோயில் நுழைவு போராட்டம், அந்த போராட்டம், இந்த போராட்டம்னு சீன் காட்டிட்டு இருந்தாங்க. என்னடா நம்மளை பத்தி திட்டிட்டே இருந்தா இன்னைக்கு அவர் எடுத்த போராட்டத்தை இவனும் கையில் எடுக்கிறானே
ம்.
கோயில் நுழைவு போராட்டம் எடுக்கிறாருன்னு சூடு சொரணை கொஞ்சம் வந்திருக்கும் அவங்களுக்கு.
ம்.
இது முதலே செஞ்சிருந்திருக்கும்.
புரியுது. அந்த கோயில் முன்னெடுப்பு போராட்டத்துல வந்து பல சிக்கல்கள் இருக்கு. ஒரு சமூகம் மட்டுமே வரணும், இன்னொரு சமூகம் வரக்கூடாது, இப்படிப்பட்ட சிக்கல்கள்லாம் இருக்கு. அதனால எந்த மக்களும் வர வேணாம்னு சொல்லிட்டு திராவிடம் சொல்லிடுச்சு அப்படின்றப்போ நீங்க அந்த சிக்கலை ஊக்குவிக்கிறீங்களோ?
ம். ஏங்க சிக்கலை ஊக்குவிக்கிறது அரசாங்கம் தாங்க. ஒன்றும் யாருமே போகக்கூடாது, அப்படி அனுமதிச்சா ஒருத்தரை மட்டும் தான் அனுமதிப்புன்றது ஏன் பேச்சுவார்த்தை பண்ண முடியாதா? இல்லை தீர்ப்பு தீர்ப்பிட முடியாதா? இல்லை காவல்துறை அனுமதி இராணுவத்தோட வச்சு எல்லாருமே போகணும்னு சொல்ல முடியாதா?
பல ஆண்டுகளா ஒரே சமூகம் தான் அங்க போயிட்டு இருந்தது. இப்போ நீங்க அங்க போய் என்ன புரட்சி பண்ண போறீங்களா?
ம். புரட்சியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ம்.
அப்புறம் என்னங்க சமூக நீதி திராவிடம் என்னங்க கிழிச்சிச்சு? வைக்கத்துல போய் கிழிக்கிறோம், அங்க போய் கிழிக்கிறோம், இங்க போய் கிழிக்கிறோம். தமிழ்நாட்டை என்ன செஞ்சீங்க? செய்யுங்க.
ம்.
அதனால அந்த கண்ணு முன்னாடி ராமசாமி வந்து போயிருப்பாருன்னு நினைக்கிறேன், சேகர் பாபுக்கு, ஸ்டாலினுக்கெல்லாம். ஐயோ நம்ம தாத்தாவை நம்மளுக்கே ஞாபகப்படுத்துறாங்கன்றதுக்காக பண்றாங்க.
ம். ம். இதே போல வந்து ரம்ஜானுக்கு குட் ஃப்ரைடேக்கெல்லாம் வந்து அரசு மதுக்கடைகளை மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் சாத்தியமா? அடிப்படை சாத்தியமா இதெல்லாம்?
ஒரு நாள் கூத்து தானேங்க. அவங்க கேட்கறதே தவறு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் எல்லா அனைத்து மதங்களும் வந்து ஒரு மனிதனை நெறிப்படுத்துவது, அவனை நல்வழிப்படுத்துவதுக்கு தான் வந்து மதங்கள், அறநெறி தான்.
ம். ம்.
அந்த அறநெறி போதிக்கிற மதங்கள் வந்து என்னைக்குமே மது போதை எதுவுமே ஊக்க ஊக்குவிக்காது.
ம்.
அப்படியே அதை சொன்னாலும் அதை ஒரு இழிவான கதையா சொல்லி நீ நாசமா போயிடுவ அப்படின்னு தான் சொல்லி சொல்லி வச்சிருக்கோம். இப்படி போதையின் வழியில் போனா நீ கடவுளுக்கு எதிரானவன். அனைத்து மதங்களும் இதை தான் போதிக்கும்.
ம். ம்.
குறிப்பா இதுல கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அதன் வழி ஒரு தூய வழியில போறவங்க தான். அவங்க நியாயமா பாத்தீங்க அப்படின்னா, எங்களோட இறையை ஏற்று நாங்க வந்து எங்க வாழ்க்கையை எங்க குடும்பத்தை நடத்தி செல்றதற்கு, சமுதாயத்துல நாங்க வாழ்றதுக்கு எங்க இறையின்படி நீங்க மது கடைகளை மூடுங்க. ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த மனித இனத்துக்கும் அது வந்து மோசமானது, குடும்ப கட்டமைப்புகளை சீரழிக்குது, இறைவனோட செயல் திட்டத்தை கெடுக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் போராடணும்.
ம்.
ஒட்டுமொத்த மது கடைகளையும் மூடுறதுக்கு. ஏதோ ஒன்று அவங்களும் ஒரு அரசியல் பண்றதுக்காக, ஒரு நாகரிகத்துக்காக ரம்ஜானு குட் ஃப்ரைடேக்கு நிறுத்துங்க, ஒரு நாள் மட்டும் அந்த ஒரு நாள் வருமானத்தை மட்டும் குடி போதையில வர வருமானத்தை மட்டும் தியாகம் பண்ணுங்கன்னு சொல்ல, அதை வந்து இவங்களுக்கு செய்யறதுக்கு துணிவில்லை.
ம்.
காலங்காலமா போயிட்டு திமுக ஓட்டு கேட்கிற அந்த இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அதை சிந்திக்கணும்.
ம்.
இவங்களோட ஓட்டு தான் இவங்களுக்கு டிசைடிங் அத்தாரிட்டின்ற மாதிரி வெற்றிக்கான முதலிடம் முதலே இவங்க தான், கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் தான்.
ம்.
அரசின் எண்ணிக்கைப்படி பழைய காலத்து கணக்குப்படி மூணு சதவீதம் நாலு சதவீதம் வாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினஞ்சு சதவீதம் பேர் வந்து மத சிறுபான்மை தமிழர்கள் தான் மத சிறுபான்மை இருக்கிறாங்க. இவங்க ஓட்டு தான் இந்த திமுகவை பிடிச்சிட்டு நிற்கிது.
ம்.
அப்ப அவங்களுக்காக ஒரு இரு நாட்கள் அவங்க கொண்டாடுற புனித இரு நாட்கள் அவங்க கேட்கலனாலும் பரவாயில்ல, கேட்கறாங்க வேற. உனக்காக ஓட்டு கேட்டவங்க, உனக்காக மத பீடகங்களை வந்து இறை இறை வழிபாட்டு தலங்களை திமுகவுக்கு ஓட்டு கேட்க பயன்படுத்தின அதெல்லாம் பண்ணக்கூடாதுல்ல. அந்த சாத்தானின் வேலைகள்லாம் செஞ்சவங்க இன்னைக்கு உங்ககிட்ட வந்து மண்டிக்கிட்டு கேட்கறாங்க, இந்த ரெண்டு நாள் எங்களுக்காக விடுப்பு விடுப்பு விடு.
யார் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் கேட்குறாங்களா?
ஆமா கேட்கறாங்க.
ம்.
கேட்கிறப்போ அதை வந்து நீ ஒரு கோரிக்கையா ஏற்று கூட செய்ய முடியல அப்படின்னா போதையில தான் இவங்க இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
இல்ல,
திராவிட போதை மகள்.
அவங்க கேட்கறது இந்துக்கள் வந்து தங்களுடைய பண்டிகைகளுக்கு கறி வெட்டாதீங்கன்னு சொல்றதுக்கு கேட்கறதுக்கு சமமா இல்லையா அது?
வள்ளலார் நினைவு நாள், காந்தி ஜெயந்தி அப்படின்னு பாக்குறப்ப வள்ளலார் என்ன போதிச்சாரு? அவர் அசைவம் எல்லாம் அனைத்து உயிர்களுக்காகமா அவர் பேசினவர்.
சரி.
அதனால அந்த ஒரு நாளாவது கறி வெட்டாதீங்கடா அந்த மாதிரி கோரிக்கை இருக்கு. வள்ளலார் நம்மாள். ஆனா வந்து இந்த மார்வாடி அவங்க கும்பிடுற சாமிகளுக்கும் இங்கேயும் வந்து கறி வெட்டக்கூடாதுன்னு சொல்றப்ப தான் நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அது உங்க ஊர்ல லீவ் விட்டுக்கோ, உங்க ஊர்ல கறி தின்னாம இருந்துக்கோ அப்படின்றது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இந்த மாதிரி இவங்க வந்து குட் ஃப்ரைடேக்கு கேட்குறாங்க, இயேசுநாதர் கொலை செய்யப்பட்ட நாள் இது ரம்ஜானுக்கு கேட்குறாங்க அப்படின்னா
இல்லை, கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ அன்னைக்கு ஒரு நாள் குடிக்காம இருங்க, ஏன் ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒட்டுமொத்த நாட்டையும் குடிக்காம இருங்கன்னு சொல்றது எந்த விதத்துல?
அப்படின்னா நீங்க எதுக்கு குருநானக் ஜெயந்தி மற்ற எல்லாத்துக்கும் லீவ் விடுறீங்க? ஒரு ஒரு நாள் வள்ளுவர் தினத்துக்கு ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒன்று ஒன்று விடுறல, இதுக்கும் விடுறதுன்னு கேட்குறாங்க அவங்க.
ம். ம். ம்.
இவங்க நியாயமா நூறு சதம் நியாயமா கேட்கணும்னா ஒட்டுமொத்த சாராய கடையும் மூடு, அனைத்து போதைகளையும் ஒழிச்சு கட்டுன்னு தான் இவங்க கேட்கணும்.
ம்.
நீ மற்ற மதங்களுக்கு எப்படி ஒரு அடையாளமா ஒரு ஒரு நாள் இந்த ஒரு நாள் வந்து அரசு வந்து தியாகம் செய்யுதுப்பா, அவங்க நினைவு கூறுறாங்க, அன்னைக்கு அந்த மது ஒழிக்கணுன்றதுக்காக நாங்கள் பண்ற பாவத்துக்கு அன்னைக்கு நாங்கள் பாவத்தை தீர்த்துக்கிறோன்ற கை கையை கழுவிக்கிறோன்ற மாதிரி வச்சுக்கோங்க.
ம்.
ஏன் இது ரெண்டு கூடுதலாக சேர்த்தா என்ன உனக்கு?
இல்ல, அரசினுடைய வருமானமே அதில் தான் இருக்குன்றப்போ அது எப்படி நீங்க சாத்தியப்படும் நீங்க நினைக்கிறீங்க?
அப்போ எல்லா நாளும் தர திறந்து வை, இருபத்தி நாலு நேரமும் திறந்து வை, பொண்ணு பிள்ளைங்க எல்லாரையும் குடும்பம் குட்டி எல்லாரையும் குடிக்க வை.
ம். ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
ஒன்று இழுத்து மூடு, இந்த டிராமா நடத்துகிற ஒரு ஒரு மதத்துக்கும் அதுவும் வடநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து லீவ் விடுற குருநானக் ஜெயந்திக்கெல்லாம், இங்கே நம்ம ஆளுங்களுக்கு ஒரு நாள் லீவ் விடல, உங்களுக்கு என்ன குறைச்சல்?
ம். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து மாநிலங்களவையில பேசியிருக்காரு.
ம் ம்
சாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லி தமிழ்நாடு அரசு கிட்ட இருந்து கோரிக்கை வந்ததா என்ற கேள்விக்கு அப்படி எந்த கோரிக்கையும் இது வரைக்கும் எங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ம்
அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த திராவிடர்கள், இந்த தமிழர் அல்லாத இந்த கருணாநிதி குடும்ப தலைமை என்னைக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் தமிழ்நாட்டில் தான் வேஷம் போடுவாங்க. மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம், அப்புறம் வந்து நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ராஜினாமா, இலங்கையில் அங்கே போ ஈழத்தில் போர் நடக்கிறப்ப ராஜினாமா, அப்படி இப்படி நீங்கள் டான்ஸ் ஆடுவாங்க, பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனால் டெல்லியில் எதுவும் பண்ண மாட்டாங்க, அழுத்தம் கொடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஹிந்திக்காரனுக்கு வலிக்காம தான் இங்கே வந்து எல்லா வேலையும் பார்ப்பாங்க இந்த திராவிடர்கள்.
ம்.
இதை வந்து தமிழர்கள் புரிஞ்சுக்கணும். நல்ல வேலை அன்புமணி ராமதாஸ் ஐயா கேட்க அவங்க பதில் சொல்லன்னு இருக்கு.
இல்லை, ஆனா இவங்க வந்து நாங்க ஒட்டுமொத்த அனைத்து கட்சி கூட்டம் போட்டு அந்த தீர்மானம் நிறைவேற்றி பாராளுமன்றத்திலையும் அந்த தீர்மானம் நிறைவேற்றி நாங்க கொடுத்தோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மை நினைக்கிறீங்க? மத்திய அரசு பழி வாங்குதா?
அது நம்ம அது நம்ம திறனாய்வு தான் செய்யணும். அவன் போய் சொல்றானா இல்லை இவன் அனுப்புனது உண்மையா, அவன் அனுப்புனது எங்கே நடுவில் இடப்பட்டு நிற்கிதா அப்படின்றத நம்ம திறனாய்வு தான் செஞ்சாங்க.
ம்.
இவங்களுக்கு அந்த நோக்கம் இல்லையே, ஏன்னா இவங்க முன்னெடுப்பு எடுக்கலாம்.
ம்.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன் பாருங்க, கிறிஸ்துவத்துல இப்போ நீதிமன்றத்துல வந்து நீங்க எத்தனை பேர் இருக்கீங்கன்னு இப்ப தமிழ்நாட்டுல கணக்கு கேட்டிருக்கிறாங்க. நீங்க அப்பப்போ கிறிஸ்தவர்கள்னு வரீங்களேன்னு. அப்ப அதனால இந்த கத்தோலிக்க திருச்சபை வந்து இப்ப ஒரு ஒரு தமிழ்நாடு முழுக்க கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. ஒரு ஒரு வீட்டுக்கும் கூகுள் ஃபார்ம் இல்லைன்னா ஒரு நகல், ஒரு அச்சு நகல் அனுப்பி உங்க வீட்டுல எத்தனை வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கு, நீங்க எந்த ஜாதி, என்ன ம- மதம் ஒரு கிறிஸ்தவம் தான், அதுல என்ன பிரிவு, இங்க என்னென்ன கேட்குறாங்க, எத்தனை ரூம் இருக்கு உங்க வீட்டில், அது இது. ஏன்னா பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கி உள்ள கிறிஸ்தவர்கள் எந்தெந்த ஜாதியில என்ன எத்தனை பேர் இருக்கிறான்னு கணக்கெடுக்கிறதுக்கு கேட்குறாங்க. இதை வந்து ஒரு திருச்சபை எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுதுன்னா, ஒரு ஒரு மறை மாவட்டம், மறை மாவட்டம்னா இப்போ நம்ம ச- ம- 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 ஆட்சிக்கு உட்பட்டிருக்க மாவட்டம் ஒரு அஞ்சாறு மா மாவட்டம் சேர்ந்தது ஒரு மறை மாவட்டம்னு வச்சிருப்பாங்க.
ம் புரியுது.
தமிழ்நாட்டில் வந்து ஒரு பதினேழு பதினெட்டு மறை மாவட்டம் இருக்கு கத்தோலிக்க திரு- திருச்சபைக்கு.
ம்.
அதுல ஒரு மறை மாவட்டத்துக்கு அவங்க இருபது லட்ச ரூபா செலவு பண்றாங்க.
ம்.
செலவு பண்ணி இதை அவுட் சோர்ஸ் பண்ணி இதை பண்ண போறாங்க. இப்போ டேட்டா கலெக்ஷன்ல ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் எடுத்துட்டு பண்ணுவாங்க. இப்போ இதை பண்ணி ஒரு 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 கத்தோலிக்க திருச்சபை, கிறிஸ்தவத்துக்குள்ள இருக்க ஒரு கத்தோலிக்க திருச்சபை இந்த இவ்வளவு மெனக்கெட்டு பண்றப்ப அடுத்து சிஎஸ்ஐ அது இது இதுக்கு அரசாங்கம் ஒரே போடா சாதிவாரி கணக்கெடுப்புன்னு போட்டா இந்து நாடார் எத்தனை, கிறிஸ்டின் நாடார் எத்தனை, எத்தனை பிள்ளைமாரு, எத்தனை வன்னியர், எத்தனை கோனாரு, எத்தனை நாயுடு, எத்தனை முஸ்லீம்னு கணக்கு வந்து போகும்.
ம்.
அரசு எடுத்தா அது கான்கிரீட், அது நீதிமன்றம் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், உலகமே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ம்.
இவங்க எடுக்கிற ரிசோர்ஸ் திடீர்னு நீதிமன்றம் நாளைக்கு செலவு இவ்வளவு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி மக்களோட பணத்தை வீணாக்கி எல்லாம் பண்ண பிறகு செல்லாதுன்ட்டானா என்ன பண்ணுவீங்க?
ம்.
அப்ப இன்னொரு ஒரு ஒரு மதமும் இஸ்லாமியர் அவன் ஒரு கணக்கு எடுக்க எடுக்க எல்லாம் எடுக்க எல்லாம் எதுவும் மேட்ச் ஆகல, டோட்டல் பாப்புலேஷனுக்கு எதுக்கும் மேட்ச் ஆகலைங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ம். ம். ம்.
அப்ப இது வீண் செலவு. அதனால இந்த கிறிஸ்தவர்கள் அந்த முன்னெடுக்கிறது ஒரு நல்ல நோக்கம், இந்த கணக்கெடுப்பு எடுக்கிறது அது அரசே எடுக்க சொல்லுங்க.
ம்.
இந்த சாதி வாரி கணக்கெடுப்பை தமிழ் தேசியர்கள் முன்னெடுக்கிறாங்க, எல்லா சமூகமும் ஒன்று சேர்ந்து இப்போ முன்னெடுக்கணும்னு சொல்றாங்கல்ல, அதுல கிறிஸ்தவத்தையும் இஸ்லாத்தையும் எனக்கு எடுக்கிறப்ப தெரிஞ்சிரும்ல, உன் பேர் என்னப்பா கோபால், என்னப்பா வன்னியர், இந்துவா கிறிஸ்டினாப்பா மாறிட்டியாப்பா, நான் இந்து, அப்ப இந்து வன்னியர் எத்தனை பேர்னு உங்களுக்கு பட்டியல் வந்துடும். அப்போ பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் பே- பேருக்கு வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுக்குற அப்படின்னா கிறிஸ்தவ வன்னியரும் இருப்பான். அப்ப அவனுக்கு இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா?
ம். புரியுது, புரியுது, புரியுது.
புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த மாதிரி கணக்கு எடுத்தால் தான் தெரியும், கிறிஸ்தவ வன்னியர் எத்தனை, இந்து வன்னியர் எத்தனை, கிறிஸ்தவ பறையர் எத்தனை, இந்து பறையர் எத்தனை, இஸ்லாத்துல எத்தனை கிறிஸ்தவ அப்படின்னு நம்ம கணக்கு பார்க்குறப்ப. அதனால இந்த சாதி வாரி கணக்கெடுப்புன்றது இந்த வார்த்தையை மட்டும் பிடிச்சிட்டு அதுல சாதி அடங்கி இருக்குன்னா நம்ம யோசிக்க கூடாது.
ம்.
காலங்காலமா அதுல புறையோடி போய் தொழில் நிமித்தமா அந்த எல்லை நிமித்தமா நம்ம இன குழுக்களை ச சமூக குழுக்களா வாழ்ந்ததுனால அந்த இது நம்ம பிடிச்சிட்டு நிக்கிறோம். ஆனா வந்து இது வந்து எல்லாத்தையும் கிளாசிஃபை பண்ணும்
ம். புரியுதுண்ணே.
பொருளா.
எஸ்சி எஸ்டி ஆக்டுக்கான இந்த பிசிஆர் ஆக்டுக்கான குற்றச் செயல்கள் வந்து ஆறு விழுக்காடு குறைஞ்சிருக்கு, எங்களுடைய அரசின் விழிப்புணர்வு காரணமாக தான் இது குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு முதல்வர் பெருமிதமா பேசியிருக்காரு.
ம் ம்.
எப்படி பாக்குறீங்க?
எப்படி டிஆர் பாலு பத்தியா நம்மளை வந்து கீழ் ஜாதி மாதிரி அஹ், எடப்பாடி நம்மளை பார்க்க உள்ளன்னு சொன்னார்ல, இப்ப பொன்முடி வந்து நீ எஸ்சி தானே அப்படின்னு கேட்டார்ல, இதெல்லாம் அந்த கணக்குல வராதா? பர்சன்டேஜ் கணக்குல இவங்க ரெக்கார்டில் ஏத்துறது தானேங்க. காவல்துறையில புகார் பதிஞ்சு அதை ஏத்துக்கிட்டா தானே அது கம்ப்ளைண்ட்டு. ஏத்துக்காம எத்தனை டிஸ்கிரிமினேஷன் இருக்கு, எத்தனை வயலேஷன், எத்தனை கொடுமைகள் நடக்குது எல்லா மாவட்டங்கள்லையும். காவல்துறையில ஒரு கு- க- க- குற்றவாளி கிடைக்கலன்னா யாரை பிடிக்கிறாங்க? ஏற்கனவே ஒரு குற்றம் செஞ்சு செஞ்சிருப்பான், இல்லை செய்யாம மாட்டியிருப்பான், வழிகடாக்களை தானே பயன்படுத்துறாங்க. அவங்களுக்கு ஒரு இது கேஸை முடிக்கணும். அதுல அதிகமான சதவீதம் எத்தனை பேர்னு பாருங்க. அந்த குற்றவாளிகளா ஏற்கனவே குற்றம் செஞ்சவங்களா இருக்கலாம், செய்யாம மாட்டினவங்களா இருக்கலாம். அந்த குற்ற பின்னணி உடையவங்களை வந்து அப்படியே போட்டு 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 அவனை வந்து ஒன்றும் இல்லாம ஆக்கி அவன் தற்கொலை செஞ்சு இல்லை அவன் ஏதாவது ஒன்று ஆயிரம் என்கவுண்டர் வரைக்கும் கொண்டு போறாங்களே, அதுல எத்தனை சத சதவீதம் நீங்க சொல்ற அந்த எஸ்சி எஸ்டி மக்கள் இருக்கிறாங்கன்றத கணக்கு பாருங்க. இவங்க வாயில வடை சுடுவாங்க.
ஒன்றும் இல்லை, தரமணியில ஒரு வாரமா தண்ணி குடிக்க தண்ணி, அந்த தண்ணி வந்து மாநகராட்சியிலேருந்து வரலன்றத சட்டமன்றத்தில் எந்திரிச்சு எம்எல்ஏ சொல்றாரு. அதுக்கு கே என் நேரு ஐயா எந்திரிச்சு கேட்குறாரு, தரமணினா எந்த இடத்துக்குள்ளன்றாரு. ஒட்டுமொத்த தரமணிக்கும் வரலன்றாரு அவர். அப்ப தரமணின்றது ஒரு கார்பரேட் கம்பெனிகள், முதலாளிகள், தொழில் நிறுவனங்கள் அதிகமான இடம். அதுல ஒரு வாரமா தண்ணி வராதது சட்டமன்றத்துல. அப்ப கவுன்சிலர் எதுக்கு இருக்காங்க, மேயர் எதுக்கு இருக்கிறாங்க, அங்க இருக்க ஏஇ ட்ரிபிள் இ குபின்னு அந்த மாநகராட்சி அதிகாரிகள் எதுக்கு இருக்கிறாங்க? அப்ப சட்டமன்றத்துல ஒரு நாடா சட்டமன்ற உறுப்பினர் எந்திரிச்சு கேட்க, அதை உள்துறை அமைச்சர் எந்திரிச்சு பதில் சொல்ல, அது அவரும் தெரியாத மாதிரி கேட்டுட்டு அதிகாரிகள் சொல்லி நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா அந்த ஒரு வாரம் அந்த மக்களுக்கு பட்ட அவதி. அப்ப இவங்க அதிகார லட்சணங்கள் எப்படி இருக்கு? கீழே இருக்கிறது எதுவுமே வேலை செய்யல. சட்டமன்றத்துல தான் சாக்கடை பிரச்சனை, சட்டமன்றத்துல தான் குடிநீர் பிரச்சனை, அப்புறம் எதுக்கு மெட்ரோ வாட்டர், அப்புறம் எதுக்கு மாநகராட்சி? ம் இவங்க வந்து எதையுமே கண்டுக்கிறது இல்லை, வெறும் விளம்பர அரசு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ கோயம்பேடு பக்கம் அந்த எல்லா பக்கமும் ரோடு போனீங்கன்னா முதியோர்களுக்கான சோலைன்னு ஏதோ மாஞ்சி ஏதோ ஒரு சோலைன்னு ஒன்று அறிவிச்சார் திட்டம். அறிவிச்சு எத்தனை நாள் ஆகுது? ஒரு வாரம் ஆகுது. நடைமுறைக்கு வந்திருக்குமா? வாய்ப்பு இல்லை. ஒரு நாலஞ்சு மாநகரங்களை போட்டு பத்து கோடி ரூபாய் போட்டிருக்கிறாங்க.
ம்.
பத்து கோடி ரூபா, அந்த பத்து கோடி ரூபாயில பகல் நேரமா முதியோர்களை பராமரிக்கிற நிலையங்கள், இது அமைப்புகளை எங்க உருவாக்க போறாங்கன்றது தெரியல, என்ன திட்டம்னே தெரியல. ஸ்டாலின் ஒரு பாட்டி கையை பிடிச்சிருக்கிற மாதிரி ஒரு போட்டோ போட்டு எல்இடி போர்டு வச்சுட்டாங்க.
ம்.
முதியோர்களுக்கு ஆ பண்ணிட்டாங்க.
விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ம்.
தாய் தந்தை இல்லாத குழந்தைங்களுக்கு இத்தனை லட்சம் உதவி திட்டம் எங்கடா கொடுத்தீங்க? இப்பதானே அறிவிச்சிருக்கிறீங்க. அதை ஒருத்தன் அப்ளை பண்ணி எவனுக்கு லஞ்சம் கொடுத்து எங்க போய் வாங்கி தாசில்தார் எப்போ கையெழுத்து போட்டு அது எப்போ போஸ்ட் பவனுக்கு போய் எப்போ அது அக்கௌண்ட்ல வருதா, வீட்டில் கொண்டு போய் கொடுக்குறாங்களா, ஆள் ஊரில் இருக்காங்களா இல்லையா, அம்மா அப்பா இல்லைன்னு என்ன சான்றிதழ் கொடுக்கணும்,
ம். ம்.
எவ்வளோ இடையூறு இருக்கு. இவங்க விளம்பரம், நீங்கள் இந்த எல்லா சாலைகள்ல முக்கிய சாலைகள்லாம் போனீங்கன்னா விளம்பரம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
புரியுது.
இப்போ இப்போ நீங்கள் பட்ஜெட்டில் அறிவிச்சு ஒரு ஒரு வாரம் ஆகலை, அதுக்குள்ளே வந்து வெட்டி விளம்பரத்துக்கான செலவு தான் இருக்கு அவங்க.
ம்.
அப்போ அந்த பத்து கோடியில் சேலம், மதுரை, சென்னைன்னு முதியோர்களுக்கு திட்டம் அறிவிக்கிற இந்த பத்து கோடியில் இந்த விளம்பரத்திலே போயிருங்க அஞ்சு கோடி.
ஓ! புரியுது, புரியுது.
எல்இடி போர்டு அங்கங்கே வரிசையாக வச்சிருக்கிற இதுலேயே அஞ்சு கோடி இந்த எந்த கணக்கில் காட்டும்? அந்த அந்த ப்ராஜெக்ட் கீழே தானே காட்டணும், அந்த திட்டத்தின் கீழே தானே அதை காட்டணும்.
ம். ம்.
இதுலேயே போயிருமே, என்ன போய் சேரும்?
ம்.
அரசு திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன திட்டங்கள் ஏதாவது ஒதுக்குறாங்கன்னா டீக்கு அஞ்சு ரூபா, இன்னைக்கு அஞ்சு ரூபாய்க்கு டீ கிடைக்குமா? டீ ப்ளஸ் டிஃபன் அஞ்சு ரூபா அப்படி போட்டு தான் இந்த பத்து கோடிக்குள்ளெல்லாம் வருவாங்க. ஒரு இது நடத்தணும், அது நடத்தணும், அது நடத்தணும், காப்பகங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி தொண்டு நிறுவனங்களுக்கு ஏலம் விடுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட் அலாகேஷன் ரொம்ப மினிமம் குறைச்சலாக இருக்கும்.
ம்.
பத்து கோடியில் எப்படிங்க வந்து ஒரு முதியோர்களை பகல் நேர பாதுகாப்பு மையங்களை ஆரம்பிச்சு இத்தனை ஒரு ஏழு எட்டு மாநகரங்கள்ல பத்து கோடி ரூபா எந்த மூளைக்குங்க?
அது ஒரு தொடக்கம்னு நீங்க ஏன் எடுத்துக்கக்கூடாது? இப்பதான் தொடங்குறாங்க.
தொடக்கம்னா அதுக்குள்ள விள தொடக்கம்னா விளம்பரம் தான் தொடக்கமா இருக்கு.
ம்.
அதுல வந்து எது காப்பகத்தை காமிச்சு எதுவும் போடல. ஸ்டாலின் ஒரு பாட்டி கையை பிடிச்சிருக்கிறார், தாத்தா பாட்டி கையை பிடிச்சிருக்கிறாரு, அவ்வளவுதான்.
அமைச்சர் மனோ தங்கராஜ் வந்து சட்டமன்றத்தில் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அதாவது கன்னியாகுமரியிலிருந்து கனிம வளங்கள் வந்து ஆந்திர கேரளாவுக்கு கடத்தப்படுது. அதை வந்து இப்போ நீதிமன்றம் தடுத்திருக்கு.
ம்
இடையில வந்து இ பாஸ் போட்டு அதை பண்ணிருந்தீங்க, அதனால பல்வேறு ஆக்சிடென்ட் கூட நடந்திருக்கு.
ம்
ஆனால் திரும்பவும் நீதிமன்றம் அதில் தலையிட்டு கனரக வாகனங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுச்சு.
ம்
முதலமைச்சர் அந்த கோரிக்கையை ஏற்று இ பாஸ் மூலியமாக மீண்டும் அந்த கனிம வளங்களை ஏற்றி செல்லக்கூடிய லாரிகளுக்கு அனுமதி தரணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
எவ்வளோ வன்கொடுமை இதுங்க. இதெல்லாம் என்ன சொல்றது நம்ம? நீதிமன்றம் வந்து என்னைக்கா ஒரு நாள் தான் நீதி கண் திறந்து சொல்ற மாதிரி சொல்றப்ப கனரக வாங்கணும்னா இத்தனை டன்னுக்கு மேலே போவானா, திருடுற திருடுற கொஞ்சமா திருடு, அனுமதியோட கொஞ்சமா அல்லு, மலை வளங்களை வந்து கொஞ்சமா திருடு அப்படின்றப்ப இதுக்கு முதலமைச்சர் இவருக்கு கட்டிங் வரணும்ல.
ம். இல்லை, போன தடவை இ பாஸ் கொடுத்துருக்காங்க. இந்த முறை வந்து நீதிமன்றம் தலையிட்டு அதை தடுத்துருச்சு.
ம் தடுத்தனால
திரும்ப இ பாஸ் எங்களுக்கு வழங்குங்க.
இது வெளிப்படையா ஒரு சட்டமன்றத்துல எந்திரிச்சு கேட்கற லெவலுக்கு இருக்குன்னா என்ன சொல்றது நம்ம?
ம்.
இவங்களுக்கு வெறும் திருடி திங்கிறது, இயற்கை வளங்களை சுரண்டி வெட்டி திங்கிறது தான் இவங்களுக்கு பழக்கம்ன்றது தெரியுது இல்லை.
ம். இல்லை, அது வந்து கனிம வள இதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. கனிம வளத்தின் மூலமா நமக்கு வந்து வருவாய் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதை வந்து இந்த நீதிமன்றம் தடுக்குது, அதனால நீங்க பேசி வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு.
அதான் சாராயத்து மூலமா வருமானம் வருது, அதனால யார் வேணா குடிக்கலாம்.
ம். ம்.
பாலியல் தொழில் விபச்சாரத்து மூலமா வருமானம் வருது, வீட்டுக்கு பொம்பளைங்களை அனுப்பலாம்னு கேட்க முடியுமா?
ம்.
அது மாதிரி தான் இயற்கை வளங்களும். அது நம்மளுக்கு தேவை என்னவோ எளிமையாக சிறு சிறுமையாக பயன்படுத்திக்கணும். தமிழ்நாடு அரசாங்கம் நம்ம நாட்டு மக்களுக்கு பயன்படுத்திக்கணும்.
ம்.
நீ வெட்டி வீழ்த்தி எல்லாத்தையும் ஒட்டச்சி நொறுக்கி எடுத்துட்டு போவ அப்படின்னா அதுக்கு இ பாஸ் கொடு, அந்த பாஸ் கொடு, இந்த பாஸ் கொடுன்னா என்ன கணக்கு அது?
புரியுது. ம்.
அது அங்கே கொடூரங்கள் நடக்குது, ரொம்ப அத்துமீறல் நடக்குது, அளவுக்கு அதிகமாக நடக்குதுன்றதுனால தான் பிரச்சனை பெருசாகி கம்மியாக எடுக்கணும்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
மே மேலும் கொடுங்க அப்படின்னா உங்க கணக்கு என்னன்றது தெரியல.
ம்.
திருடர்கள் அப்படிதான் இருப்பாங்க, திராவிட திருடர்கள்.
புரியுது. விஜய் சொன்ன அந்த வார்த்தை தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் இனிமே சண்டை அப்படின்ற மாதிரி, அதை எல்லாரும் எதிர்த்துட்டாங்க.
ம்
seeman அவர்கள் மட்டும் அதை வரவேற்கிறார். காரணம் என்ன? என்ன அந்த சாஃப்ட் கார்னர்?
அப்படி இல்லையே, எடப்பாடி வந்து பாஜகவோட சேர்ந்துட்டதா இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, எல்லாம் பண்றாங்க.
ம். சரி.
எலிப்பொறியில விழுந்துட்டார் அவர்.
ம்.
ஆனா அவர் ஒரு வார்த்தை சொன்னார், எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு தான் திமுகவை ஒழிக்க முடியும். அண்ணாமலையும் அதே தான் சொன்னார்.
வீழ்த்தணும்.
ஒரு பேச்சுவார்த்தை நடந்து அவங்களுக்குள்ள போதும்.
ம்.
அப்ப எடப்பாடி சொன்னதுக்கு அண்ணா ஆதரவு தெரிவிச்சார் அந்த கருத்துக்கு.
ம். புரியுது.
திமுக ஒழிக்கணும், அதுல எல்லாரும் தெளிவா இருக்கிறாங்க.
ம்.
அதன்படி விஜய் சொன்னதுலையும் வந்து அப்படிதான். விஜய் வந்து எப்படி நிற்பாரு போவாருன்றது நம்மளுக்கு பெரிய இதுதான்.
ம்.
அவர் வந்து ஒரு ப்ரோக்ராம் ஓரியன்ட், ஒரு சினிமா ஓரியன்ட் மாதிரி வந்து வந்து போயிட்டு பேசிட்டு அரைக்குறையா போறாரு.
ம்.
அதை பார்ப்போம், தேர்தல் வந்தப்பறம் தான் தெரியும்.
ம்.
புதுசாக வந்திருக்கிறாங்க, சொன்ன மாதிரி நிறைய இளைஞர்கள், சினிமா ரசிகர்கள், ரசிக குஞ்சுகள் எக்கச்சக்கமான பேர் இருக்கப்ப அவங்க மேலே நம்பிக்கை இல்லையான்னு தெரியல. ஏன் இன்ன வரைக்கும் கூட்டணி அலையணும்?
ம்.
இன்னும் தனிச்சு நில்லு, இல்லை கம்முன்னு ஆதரவு கூட இல்லையா இருக்காது, இல்லை கம்முன்னு இரு. இன்னும் உட்காந்துட்டு எல்லாரோடையும் பேசிக்கிட்டு நாங்கள் அப்படி இப்படி திராவிடம்னு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு ஓட்டிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொன்று அடுத்தது எடப்பாடி பார்த்தீங்கன்னா போன முறையே வந்து எடப்பாடி முதலமைச்சராக திரும்ப வந்திருக்கலாம்.
ம்.
அதுக்கு காரணம் வந்து வராததுக்கு காரணம் சிறு சிறு ஐநூறு ஆயிரம் ஓட்டுகள் ரெண்டாயிரம் ஓட்டுகளை தோத்ததுக்கு காரணம் கிறிஸ்துவ இஸ்லாமியர்கள் ஓட்டு இருபது இருபது சீட்டுக்கார பிஜேபிக்கு கொடுத்தது. அந்த வரலாற்று பிழையை பண்ணனால தான் எடப்பாடி தோத்தாரு, வீழ்ந்தார் அதிமுக. அதை உணர்ந்துட்டு தான் நான் பாஜகவோட இனி சேரவே மாட்டேன்னு ஒரு தீ ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து எல்லா முஸ்லீமும் ஒரு நிறைய அமைப்புகள், கிறிஸ்துவ அமைப்புகளும் போய் அவருக்கு கையை பிடிச்சி நன்றி சொன்னாங்க.
ம்.
திரும்ப புத்தி கெட்டு போய் நீங்க திருடின காசு போயிடக்கூடாது, அந்த இடி அந்த ரெய்டை பயந்து போய் திரும்ப போறாங்க. பிஜேபிக்கு அறிவு இல்லை, இவங்களுக்கும் அறிவு இல்லை, எப்படி வரணுன்றது.
ம்.
திரும்ப இப்போ எடப்பாடி அந்த வலையில போய் விழுவுறாரு. வர வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
ம்.
திமுக ஒழியணும் சரி, பிஜேபி கூட்டணியோட எடப்பாடி போனாரு அப்படின்னா அவங்க வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
இல்ல, இன்னும் முடிவுக்கே வரல கூட்டணி, அதுக்குள்ள நம்ம இது மாதிரி.
எங்க முடிவுக்கு வரல?
ம்.
அதுதான் செங்கோட்டையனை வச்சு இப்போ போட்டாங்களே. செங்கோட்டையன் வந்து எதுக்கு பாண்டியோட நிகழ்ச்சியில வந்து பாரத மாதா, எல்லை கோடு எல்லாம் பாதுகாக்கிறதெல்லாம் ராணுவ வீரர்கள், இந்த ஆர்எஸ்எஸ் காரன் பேசுற மாதிரி தானே பேசினாரு,
இல்ல, அதுல seeman அவர்களும் கலந்துக்கிட்டாரு தெரியும்ல.
கலந்துக்கிட்டாரு. இவர் பேசின கருத்தை சொல்றேன் நான்.
ம். ம்.
செங்கோட்டையனா கூட்டணி நம்ம பேசணும், செங்கோட்டையனை வச்சு எடப்பாடியை மிரட்டுற மாதிரி, நீ வந்து எங்களோட வந்துட்டினா நாங்கள் அமைதியா இருப்போம், நீ வரலன்னா டிசம்பர்ல செங்கோட்டையன் கிளம்பிடுவார்.
ம். ம். நீங்க சொல்ற அதே நிகழ்வுல seeman அவர்கள் வந்து கிருஷ்ண பரமாத்மா சொன்னதுதான் திருவள்ளுவரும் சொன்னாருன்னு ஒப்பிட்டு பேசினாரு.
ம்.
அப்ப அது பாஜகவோட கூட்டணி, பாஜகவோட இணக்கமான பேச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாமா?
திருவள்ளுவர் சொன்னதை தான் சொல்லி சொல்லியிருப்பாங்க.
ம்.
இன்னொன்று நல்லா பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் seeman அண்ணன் வந்து அங்கே வந்திருக்க ஃபோக்கஸ்டு டார்கெட் குரூப் வந்து தொண்ணூத்தஞ்சு இல்லை தொண்ணூத்தொம்பது சதவீதம், இரண்டு சதவீதம் தவிர்த்து மற்ற தொண்ணூத்தெட்டு சதவீதம் எல்லாமே பிராமணர்கள், எலைட் பீப்புள், பொலிட்டிக்கலி எல்லாமே பெரிய ஆள், மீடியாவில் இருக்கிறவங்க எல்லாம்.
சரி. ம்.
அண்ணன் பேசுனது உங்களுக்கு மற்றதெல்லாம் காது கேட்கலையா?
ம்.
தேர்தலில் சீர்திருத்தம் கொண்டு வாங்கன்னு பேசினார்.
ம்.
எதுக்கு அது பாண்டேக்கு பேசினாரா, இல்லை செங்கோட்டையனுக்கு பேசினாரா, இல்லை அங்கே வந்திருக்க ஊடகத்துக்காரங்களுக்கு பேசினாரா, இல்லை அங்கே வந்திருக்கிற வேற மாற்றுக் கட்சிக்காரன் அதிமுகக்காரன் அவங்க மற்றவங்க பேசினாங்களா?
ம். ம்.
அது ஏன் பேசினாரு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? உங்களுக்கு ஏதாவது புரியுதா? உங்களுக்கு அரசியல் பார்வையில் தேர்தலில் சீர்திருத்தம் கொண்டு வாங்க, இடைத்தேர்தலை நிறுத்துங்க, தேவையில்லாத வீண் செலவு, அடுத்து வந்தவரை அப்படியே எம்எல்ஏ வாக்குங்க, அடுத்து வந்தவரை இந்த மாதிரி ஒரு நடைமுறை சீர்திருத்தங்களை கொண்டு வாங்க, ஒரே ஆள் ரெண்டு மூணு தொகுதியில் நிற்கக்கூடாது, எம்எல்ஏவா இருந்துட்டு எம்பிக்கு நிற்கிறது, மந்திரியா இருந்துக்கிட்டு நாடாளுமன்றத்துக்கு நிற்கிறது, இதெல்லாம் தடை செய்யுங்க, இல்லை அவங்க கிட்ட காசை வாங்கிட்டு ஐம்பது கோடி செலவாகுதுன்னா அதை வாங்கிட்டு நடத்துங்க.
ம். ம்.
இதை ஏன் seeman நாங்கள் பேசணும்? உங்களுக்கு என்ன தோணுது? நீங்க மற்றதெல்லாம் யோசிக்கிறீங்க, கிருஷ்ண பரமாத்மா, வள்ளுவர் இதெல்லாம் யோசிக்கிறீங்களே, இதை ஏன் வந்து seeman அண்ணன் அங்க பேசணும்?
ம். ம். ம்.
பாண்டியோட நிகழ்ச்சி, பாண்டியை வாழ்த்தணும் இல்லை இகழணும், அது மட்டும் தான் அங்கே நிகழ்ச்சி.
புரியுது, புரியுது.
இல்லை அரசியல் வேற ஏதாவது இப்போ இவர் லாபத்துக்கு ஏதாவது பேசிட்டு போகலாம்.
ம். ம்.
ம் இதை வந்து ஏன் seeman அங்கே பேசணும்? இல்லை சொல்கிறேன், உங்ககிட்ட தான் நான் கேட்குறேன் கேள்வி.
ம். ம்.
seeman வந்து இந்த தேர்தல் இதை ஏன் அங்கே பேசணும்?
ம். மாற்று அரசியல்னு சொல்லிட்டு பல்வேறு மாற்று சிந்தனைகளை அவர் யோசிச்சு பேசுறாரு.
அது வேற பேசலாமே, பிரபாகரன்ற பேரை சொல்லலாமே, என் தலைவன் பிரபாகரன்றதை ஏன் அங்கே பேசல?
ம். ம். புரியுது.
ஃபோக்கஸ் குரூப் என்னவோ, அங்கே வந்திருக்கிறவங்க என்னவோ, டிஎன் சேஷன் தான் தேர்தல் ஆணைய அதிகாரி, தேர்தல் ஆணையர்.
ம். ம்.
சரியா? இப்போ தமிழ் இந்தியாவில் மொத்த மொத்தமாக தேர்தலில் கொஞ்சம் புரட்சி திட்டங்களை கொண்டு வந்தவர்.
ம்.
அப்புறம் ராஜகோபாலாச்சாரின்ற மாதிரி இந்த பட்டை இந்த மாதிரி ஆட்கள் தான் அங்கே தேர்தல் அதிகாரியாக முக்கால்வாசி பேர் வருவாங்க.
ம்.
எங்கே எந்த இடத்துல ஊசி போட்டால் அது எங்கே போய் சேரும்,
ம்.
நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது, புரியுது.
அந்த நோக்கம் அது. இடம் அறிஞ்சு அங்கே வந்திருக்க மக்களை அறிந்து அங்கே போய் நம்ம நாம் தமிழர் இனமானமாய் ஒன்று கூடுவோம் அப்படின்னா அவனுக்கு ரெண்டு நாள் தூக்கம் வராது, அலர்ஜி ஆயிரும்.
புரியுது.
இடம் அறிஞ்சு ஒரு தலைவனா அந்த மக்களுக்கு ஏற்ற மாதிரி அவனும் ஒரு ஜனநாயகவாதி, அவனும் இந்த நாட்டில் வாழ்றான், அவன் தான் ஆள்றான். எத்தனை வருஷமா ஆர்எஸ்எஸ் மேலே இருந்துக்கிட்டு நூறு வருஷமா இந்தியாவை பிடிச்சி அவன் தான் ஆள்றான். அவன்கிட்ட என்ன கோரிக்கை வைக்கணுமோ தெளிவாக வச்சார்.
ம்.
நீனும் ஜனநாயகம் தானே சொல்கிற, நீனும் ஊழலை ஒழிக்கணும் தான் ஒழிக்கணும் தானே சொல்கிற, ஏன் முடியல? இது முதல்ல இதை செய். இங்கே சொன்னால் அது ஒரு பேசும் பொருளாக மாறும்.
ம்.
அவன் மீடியாவில் பேசுவான், அவன் மேலே இருக்க டெல்லியில் பேசுவான் அவங்க ஆளுங்களுக்கு.
ம்.
அது ஒரு மாற்றம் வந்தால் நல்லது தானுங்க.
ம். ம். புரியுது.
கத்தி இன்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று நடக்கிற மாதிரி கத்தி இன்றி ரத்தமின்றி ஒரு மாற்றம் வந்தால் நல்லது தானே.
ம்.
அதுதான் seeman அறிவு. அதை உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியலன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.